அருட்பெருஞ்சோதி தயவு. நள்ளிரவில் கண்டேன் ஒரு கனா. நள்ளிரவில் கண்டேன் ஒரு கனா. கடவுளே கடவுளே, நீ எப்படி இருக்கிறாய்? கொஞ்சம் தயவு செய்து சொல்லேன். அப்படியென்றால் சுவாமி, நீ எந்த வண்ணத்தில் இருக்கின்றாய்? உன்னுடைய இருப்புணர்வு எப்படி இருக்கும்? உனது திருவருளாம் திருமேனி இருந்த வண்ணம் என்னையோ இயம்புகவே. ஓ, அப்படியா? முதலில் நீ யார்? நீ எப்படி இருக்கிறாய்? எப்படி உன்னால் இருக்க முடிகிறது? உனது இருத்தல் எந்த மூலப்பொருளால் ஆனது? உன் சுதந்திரத்தால் நீயாகவே இங்கு வந்து இருந்து கொண்டு இருக்கின்றாயா, அல்லது வேறு ஏதாவது அப்படி இருக்கின்றதா? உனது இருப்புக்கு முதலும் முடிவும் உண்டா? நீ திடீரென வந்து இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றாயா? அப்படி இருக்கவும் முடியுமா? உனது இருத்தலின் உண்மை தன்மை நியாயம் நீதி நேர்மை ரகசியத்தை தெரிந்து கொள் முதலில். அம்மையப்பா, ஆதிநீதி வேதனே, ஆடல் நீடு பாதனே, வாதி ஞான போதனே. அப்படியென்றால் அதற்கு ஒரு சுலபமான வழி என்ன சொல்லி அருளும். மன்று கண்டு பொதுவில் நின்று உனை நீ விசாரித்து உற்று உற்று உள்ளே பார்க்க பார்க்க நான் இருக்கின்றேன் எனும் உணர்வு என்ற எண்ணை இருகட்புருவத்திடை மெய்யுணர்ச்சி பீடத்திலிருந்து ஓவர நிறுத்தி ஓம் எனும் எழுத்தென என்னை உட்கருதி கருதி நினைப்பு மறைப்பு அற்று நில்லு நில்லு. திரை மறைப்பு சிறிது சிறிதே இற்று அற்று விழ உள்ளத்தில் உண்மை காட்டிடும் கூட்டிடும் ஒளிவிடும் வாழ்வாய் இனி நீ. என் நான் எழுத்து நீ, என் நான் எழுத்து நீ, எண்ணும் எழுத்தும் கண் எனத் தகும். எண்ணும் எழுத்தும் சேர்ந்ததே ஞானக்கண். தயவுறு வாழ்க.